வணக்கம், இது உங்கள் சேனல் பிராண்டி செய்திகள். இந்தியாவின் வட மாநிலங்களில் குளிர் வாட்டி வதைத்து வரும் நிலையில் Kashmir மற்றும் லடாக் பகுதிகளில் வரலாறு காணாத கடும் குளிர் நிலவி வருகிறது. உலக புகழ்பெற்ற தால் ஏரி உறைந்து ஐஸ் கட்டியாக மாறியுள்ள நிலையில் வரும் ஜனவரி 19 முதல் மீண்டும் கனமழை மற்றும் பனிப்பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அதிரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது. Kashmir இல் தற்போது சில்லை கலான் எனப்படும் 40 நாட்களை கொண்ட மிக கடுமையான குளிர்காலம் நிலவி வருகிறது. இதனால் ஸ்ரீநகர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் குடிநீர் குழாய்களிலேயே தண்ணீர் உறையும் நிலை ஏற்பட்டுள்ளது. தால் ஏரி ஸ்ரீநகரின் அடையாளமான தால் ஏரியின் உட்பகுதிகள் உறைந்துவிட்டதால் படகோட்டிகள் ஐஸ் கட்டிகளை உடைத்துக் கொண்டு தங்களின் சிகாரா படகுகளை இயக்கி வருகின்றனர். வெப்பநிலை சரிவு. ஸ்ரீநகரில் -5.2 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை குறைந்துள்ளது. ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் இது -6 டிகிரியாக பதிவாகியுள்ளது. பகுதிகளின் வாரியான வெப்பநிலை விபரம். தெற்கு Kashmir ஷோபியான் பகுதியில் -7.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகி Kashmir இன் மிக குளிர்ந்த இடமாக மாறியுள்ளது. புல்வாமா -7 டிகிரியில் நடுங்குகிறது. சுற்றுலா தலங்கள். சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமான பஹல்காம் -6 டிகிரியிலும் குல்மார்க் -3.8 டிகிரியிலும் உறைந்துள்ளன. லடாக் நாட்டின் மிக குளிர்ந்த பகுதியாக லடாக் நீடிக்கிறது. லே பகுதியில் -11.4 டிகிரி எனவும் கார்கிலில் -10 டிகிரி என பாதரசம் நிலை சரிந்துள்ளது. விஞ்ஞானிகள் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புப்படி வரும் ஜனவரி 19 முதல் 22 வரை Kashmir இன் பல மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமான பனிப்பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அதிரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலை ஜனவரி 24 வரை நீடிக்கும் என்பதால் தரைவழி மற்றும் வான்வழி போக்குவரத்து பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஜம்மு பகுதியில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் பனிமூட்டம், டென்ஸ் ஃபாக் நிலவும் என்பதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் உறைந்த ஏரியை காண திரளான சுற்றுலா பயணிகள் Kashmir இல் குவிந்து வருகின்றனர். இருப்பினும் மக்கள் தங்களை வெதுவெதுப்பாக வைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் நேரடி தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் சேனல் பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.